கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை நேரத்திலும் கூட நாம் பார்க்கக்கூடியதான தேவனுடைய வார்த்தை ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இந்த காலை நேரத்திலும் கூட நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே, நம்முடைய பட்டணத்திலே அல்லது நாம் வசிக்கிற இடங்களிலே சேமம் உண்டாக வேண்டும், நன்மை உண்டாக வேண்டும், தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும் என்று சொன்னால், இந்த இடத்திலே கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் எப்படியாக அவருடைய சமூகத்தை நாட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பா என் நாமம் தரிக்கப்பட்ட என்னுடைய ஜனங்கள் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வெறுமையாக வெறும் ஜெபத்தை மட்டும் சொல்லல. அந்த ஜெபத்திலே நான்கு விதமான ப்ராசஸ் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றாரு. முதலாவதாக அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய ஜனங்கள் முதலாவதாக நம்மை தாழ்த்த வேண்டும். அவர்கள் முழுவதுமாக தங்களை தாழ்த்தி, முதலாவதாக தங்களை தாழ்த்தி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ தங்களை தாழ்த்தி என்று சொல்லி வரும்பொழுது முதலாவதாக கர்த்தர் நம்முடைய இருதயத்தை முற்றிலுமாக அவருக்கு தாழ்த்தும்படியாக விரும்புகிறார். ஜெபிக்கிறதற்கு முன்பதாக நம்முடைய இருதயங்களை, நம்முடைய மேட்டிமையான எண்ணங்களை, நம்முடைய எல்லா விதமான பெருமைக்குரிய காரியங்களை முற்றிலுமாக ஆண்டவர் சமூகத்திலே தாழ்த்தும்படியாக விரும்புகிறார். ஏனென்று சொன்னால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பெருமையோடு கூட, மேட்டிமையான சிந்தையோடு கூட நம்முடைய இருதயங்களை வைத்து கொண்டு ஆண்டவர் சமூகத்திலே, ஆண்டவரே இந்த சேமம் என் குடும்பத்துல உண்டாகணும், இந்த நன்மை உண்டாக வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபங்களுக்கு ஒருவேளை கர்த்தர் பதில் கொடுக்காமல் போய்விடக்கூடும். ஏனென்று சொன்னால் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானது என்று சொல்லி நீதிமொழிகள்ல சொல்லப்படுகிறது. அதுல முதலாவதாக அவர் அருவருக்கிற காரியம் மேட்டிமையான கண் என்று வேதம் சொல்கிறது. அப்போ அதனாலதான் ஆண்டவர் ஜெபிக்கிறதற்கு முன்பதாக வசனத்தின்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார், என் நாமம் தரிக்கப்பட்ட என்னுடைய ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்ப முதலாவதாக நம்மை தாழ்த்த வேண்டும். இரண்டாவதாக ஜெபம் பண்ணி, இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது நம்மை முதலாவதாக அவருடைய ஜனங்கள் அவருக்கு முன்பதாக தாழ்த்துகிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக ஜெபம் பண்ணி ஆண்டவர் சமூகத்திலே தாழ்த்தி அவர் சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மூன்றாவதாக சொல்லுகிறது, என் முகத்தை தேடி என்று சொல்லுகிறது. முதல்ல நம்ம சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவர் நம்மை தாழ்த்தும்படியாக விரும்புகிறார், அவருடைய சமூகத்திலே ஜெபிக்கும்படியாக விரும்புகிறார். மூன்றாவதாக என் முகத்தை தேடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய சமூகத்தை தேடணும், அவருடைய திருச்சபையை தேடணும், அவருடைய வார்த்தையை மிகவும் அதிகமாக நேசிக்கணும், தேடணும். வாஞ்சையோடு கூட அவருடைய பிரசன்னத்திலே நாடுகிறவர்களாக ஆண்டவருடைய முகத்தை பார்ப்பதற்காக நான் ஓடி வந்திருக்கிறேன் என்று சொல்லி திருச்சபைக்கு போகுமானால், எந்த இடத்துல ஜெபிக்கும்படி வந்தாலும் ஆண்டவரே உங்க முகத்தையே நான் நோக்கி பார்க்கும்படி வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய முகத்தை தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நான்காவதாக இந்த வார்த்தை சொல்லுகிறது, தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால். ஹல்லேலூயா. தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால். ஆண்டவர் நம்மை தாழ்த்தும்படியாக விரும்புகிறார், அவர் சமூகத்திலே ஜெபிக்கும்படியாக விரும்புகிறார். மூன்றாவதாக அவருடைய சமூகத்திலே அவருடைய முகத்தை தேடும்படியாக விரும்புகிறார். நான்காவதாக தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார், அப்பொழுது நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். பொல்லாத காரியங்கள் ஆண்டவரே என்னுடைய இருதயத்திலே என்னுடைய வாழ்க்கையிலே பொல்லாத காரியங்கள் எவைகள் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து ஆண்டவர் சமூகத்திலே அதை விட்டுவிடும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்திற்கு பரிபூர்ணமான பலனை, சேமத்தை கொடுத்து நம்மை ஆசிர்வதிக்கிறவராக காணப்படுகிறார். ஏனென்று சொன்னால் ஏசாயாவிலே சொல்லப்படுகிறது, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. வசனம் சொல்லுகிறது, உங்களுடைய பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடுக்க முடியாதபடிக்கு ஒரு திரையை போல அடைப்பாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய பாவங்கள் தான் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்க கூடாதபடிக்கு அது ஒரு பெரிய தடையாக மாறிவிடக்கூடியதாக இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் ஒரு பெரிய ப்ராசஸ் கொடுத்திருக்கிறார். அவருடைய ஜனங்கள் யாருக்காக நீங்க ஜெபித்தாலும் சரி, உங்களுக்காகவோ அல்லது தேசத்திற்காகவோ அல்லது ரட்சிப்பின் பாதையிலே வரக்கூடிய மக்களுக்காகவோ ஜெபித்தாலும் சரி, ஒருவேளை திறப்பிலே நின்று ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம், அவர்களுக்காக ஆண்டவரே நாங்கள் அவர்கள் பாவத்திற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது அவர்களுடைய பாவத்தை நீர் தயவாய் மன்னியும் என்று சொல்லி எல்லா பொல்லாத வழிகளை விட்டு விலகும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் என்று சொல்லி உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது யாருக்காக ஜெபித்தாலும் நிச்சயமாகவே கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு ஒரு பெரிய சேமத்தை கொடுப்பார்.
அந்த குடும்பத்திற்காக, ஒருவேளை ஒரு தனிப்பட்ட நபரினுடைய வாழ்க்கைக்காக மனம் திரும்புதலுக்காக ஜெபிக்கலாம், அல்லது ஒரு குடும்பத்தினுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கலாம். இந்த சரியான கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பங்களிலே நீங்க பெரிய சேமத்தை பார்க்க முடியும். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட உம்முடைய ஜனங்களாக ஆண்டவரே எங்களை தாழ்த்தி நாங்கள் உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது மிகப்பெரிய சேமத்தை கொடுக்கிறீர், மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறீர். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய சேமம் உண்டாவதாக, நன்மைகள் உண்டாவதாக, அவர்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே நன்மைகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. எந்த காரியத்தை குறித்து அநேக நாட்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ கர்த்தர் இந்த நேரத்திலே நீர் பதில் கொடுத்தீர். ஒரு பெரிய சேமம் ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தின் மூலம் எங்கள் பட்டணத்திற்கே கர்த்தர் ஒரு சேமத்தை கொடுக்க போகிறீர், ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. இந்த சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நீங்கள் ஜெபித்து பெரிய ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை பலப்படுத்துவாராக. God bless you. Have a blessed day.